அவசர விற்பனைக்கு ஒரு வீடு வந்திருக்குதுங்க. சொந்த உபயோகத்துக்காண்டி பார்த்து பார்த்து கட்டினது. இந்த ப்ராப்பர்ட்டி இந்த பட்ஜெட்டுக்கு இவ்வளோ பெரிய ஹாலு, பேஸ்மெண்ட் இருந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் இருக்குது. நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் அவர். Avadi அடுத்து Thiruninravur ல இருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள் லொக்கேஷனு. இந்த லொக்கேஷனில் அவசர விற்பனைக்கு ஒரு வீடு வந்திருக்குதுங்க. டூ பிஹெச்கே வீடு சொந்த உபயோகத்துக்காண்டி பார்த்து பார்த்து கட்டினது. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்படி தான் போக போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். ரொம்ப சீப்பாக வந்திருக்குது. என்ன வரும், எப்படி கட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். பொறுமையாக பாருங்கள். இப்போ உங்களுக்கு அட்ராக்ஷனே வந்து நம்ம வந்து மேலே உள்ளுக்குள்ளே ஏறும் போதே தெரியுது பாருங்கள். நல்லா வந்து உங்களுக்கு மேடு எழுப்பியிருக்கிறாங்க. இது ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஃபீட்டு சரிங்களா. இப்போ மேடில் இருக்கிறோம் நம்ம. ஸோ கீழே பாருங்கள். இது இதுக்கப்புறம் உங்களுக்கு இது இது வந்து கார் பார்க்கிங்கு, மேலே போகக்கூடிய படிக்கட்டு, சேஃப்டி கிரில்லு எல்லாமே இருக்குது. இது உள்ளுக்குள்ளே பார்த்தோம்னாக்கா உள்ளுக்குள்ளே நல்லா பிரேமாக அழகாக இருக்குது. இது வந்து இங்கே வந்து ஒரு பாத்ரூம் இருக்குது. ஸோ மெயின் டோர் வந்து டீ கூட்டு தான் கொடுத்துருக்குறாங்க. இது பாருங்கள் பெரிய ஹால். ஹால் வந்து நல்லா விசாலமாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி இந்த பட்ஜெட்டுக்கு இவ்வளோ பெரிய ஹாலு ஓன் யூஸ்காண்டி கட்டினது. இது வந்து உங்களுக்கு கிச்சனு பாருங்க. கிச்சன் நல்லா விசாலமாக இருக்குது பாருங்கள். லாஃப்ட்டு உங்களுக்கு சேஃப்டி கிரில்லு உள்ளுக்குள்ளே பேக் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் யூபிவிசி விண்டோ. ஸோ இங்கே வந்து எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கு இங்கே கப்போர்டு பாருங்கள். கீழே எல்லாம் ஸ்பேஸ் இருக்குது. ரெண்டு மூணு பேர் நின்று சமையல் செய்யலாம். இங்கே வாங்க, இது பாருங்க. ஸோ இங்கே வரும் பாத்ரூம். ஸோ ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஜாக்வார் தான் போட்டிருக்கிறாங்க. நல்லா ஹை குவாலிட்டி ஃபிட்டிங்ஸு. இப்போ மேலே பார்க்கலாம் அக்கம் பக்கம் என்ன இருக்குது. இது வந்து இது ஓன் யூஸ் வேண்டி கட்டினது நான் சொன்ன மாதிரி. இங்கே பாருங்கள். ஸோ அடுத்த பெட்ரூம் பாருங்கள். பாருங்கள் லாஃப்ட்டு கபோர்டு, இங்கே சேஃப்டி கிரில்லோட யூபிவிசி விண்டோ. இது வந்து ஓன் யூஸ்காண்டி கட்டினதுங்க. சொந்த யூஸ்காண்டி க கட்டினது. கொஞ்சம் கடன் ஆயிடுச்சு, அவசரமாக விற்பனை பண்ணுறாரு. எந்த விதமான சாக்ரிஃபைஸும் வந்து நீங்கள் பண்ணிக்க தேவையில்லை. எல்லாமே வந்து அக்கம் பக்கத்தில் இருக்குது. ஒரு ஈஸியாக இருக்குது. நல்லா டெவலப்பிங் ஏரியா. வாங்கினோம்னாக்கா நிச்சயமாக ஒரு பொட்டன்ஷியல் இருக்குது. எங்கே இருக்குது, என்ன வரும், என்ன வேலை எல்லாத்தையுமே சொல்கிறேன் வாங்க. யூபிவிசி கிளாஸ் விண்டோ பாருங்கள், எம்எஸ் கேட்டு. ஸோ சுற்றி வீடுக்கு பார்த்தீங்களா, இங்கே தெரியுது பார்த்தீங்களா, நல்லா டெவலப்பிங் ஏரியா. இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஓடிஎஸ்ஸு. உள்ளுக்குள்ளே வந்து உங்களுக்கு இது தண்ணியெல்லாம் விழுகாமல் உங்களுக்கு வெளிச்சமும் வரும், வென்டிலேஷன் காற்றும் வரும், நல்லாயிருக்கும். இப்போ வந்து இடம் வந்து ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, இருபதுக்கு ஐம்பது. இங்கிட்டும் வீடு இங்கிட்டும் வீடுங்க. இப்போ நம்ம கரெக்டாக வந்து Thiruninravur ல இருக்கிறாங்க. திருநின்றவூர் ரயில்வே ஸ்டேஷன் தாண்டி அப்படி நேராக வந்தோம்னாக்கா அப்படியே திருமழிசை பூந்தமல்லி போகக்கூடிய ரூட்டு ஆன் ரோட்லேயே வந்தோம்னாக்கா நிறைய ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட்லாம் இருக்குது. அதில் நம்ம லெஃப்ட் கட் பண்ணி வந்தோம்னாக்கா அது ஆக்ஸ்போர்ட் ஸ்கூல் இருக்கும். அதை தாண்டி நேராக போனால் சென்னை பப்ளிக் ஸ்கூலு. நம்ம திருநின்றவூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து கரெக்டாக ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தான். நம்ம ஏற்கனவே நிறைய சைட்டு கொடுத்துருக்குறோம் அந்த பக்கம். அப்படியே வந்தோம்னாக்கா உங்களுக்கு வர வர நிறைய வீடுகள். ஸோ இது வந்து இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இதுதான் அப்படியே உள்ளுக்குள்ளே கொண்டு வந்து விட்டுரும். விலை வந்து ஆக்சுவலி வந்து இது வந்து அவசர விற்பனை, ஓன் யூஸ்க்காண்டி பார்த்து பார்த்து கட்டினது.
ஒரு பில்டர் கட்டினாலும் சரி, இல்லை ஒரு கமர்ஷியலாக கட்டியிருந்தாலும் சரி, இந்த அளவுக்கு ஒருத்தர் கட்டிருக்கிற முடியாது. நல்லா பண்ணிட்டுருக்குறாங்க, பார்த்தா தெரியுது. பேஸ்மெண்ட்லேருந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் இருக்குது. நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் அவர். அதனால் இவர் வந்து கொஞ்சம் அவசர விற்பனைங்கனால ஃபார்ட்டி ஃபோர் லேக்ஸ் கோட் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணுங்கள், இங்கே லேண்ட் காஸ்ட் எவ்வளோ போகுது என்ன இதுன்னு விட்டு. ரெண்டாவது பேங்க் லோனும் சப்போர்ட் பண்ணுறாங்க, சரிங்களா? நீங்கள் உங்கள் கையில் பத்து லட்ச ரூபா இருந்தால் போதுங்க, இந்த வீட்டை வாங்கிக்கலாம். டூ பிஹெச்கே வீடு வெறும் பத்து லட்ச ரூபா இருந்ததுனாக்கா நீங்கள் லோனுக்கு எலிஜிபிள் ஆனாக்கா லோனு சப்போர்ட் பண்ணுறோம். So land approved, building approved, north facing வேறு, ஆஸ்பர் வாஸ்து பிரகாரம் பக்காவாக இருக்குது. இங்கே பாருங்கள், மழைநீர் போகிறதுக்கு இது பில்லரு, இது எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே தண்ணி இருக்குது, எல்லாமே ஓன் யூஸ் பண்ணிட்டுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், துணி காய போடுறதுக்கு நல்லா இருக்கா? So tank, Sintex tank. So சுற்றி வீடுங்களுக்கு மத்தியில் இருக்குது. உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ எங்கள் அசோசியேட் தயாராக இருக்கிறாங்க, வந்து உங்களுக்கு காட்டுவாங்க. ப்ரீ முதலே பிளான் பண்ணி சொல்லுங்கள், வந்துட்டு கால் பண்ண வேணாம், வர்றதுக்கு முன்னாடியே சொல்லுங்கள், வந்து பாருங்கள். Thank you.